நகரத்தார் சங்கம்னு சொல்லி ஒரு அமைப்பு. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நாங்கள் வந்து அதை சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் பழனி நாங்கள் வந்த உடனே, தைப்பூசத்துக்கு முதல் நாள் நாங்கள் பழனி வந்த உடனே, இங்கே பழனியில் இருக்கிற மன மன நலம் குன்றிய மன வளர்ச்சி குன்றிய கோகுலம் காப்பகம்ங்கிற ஒரு தனியார் அமைப்பு.
மன வளர்ச்சி குன்றியோர்.
இந்த அமைப்புக்கு நாங்கள் வருஷம் ஒரு இருபது வருஷமாக நாங்கள் வந்து மதிய உணவு ஒரு வேளை நாங்கள் அழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதோட எங்களால் முடிஞ்ச மற்ற உதவிகளையும் எங்களால் முடிஞ்சதை பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷம் அதே இது அந்த உதவிக்காக, அந்த அன்னதானத்துக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
வந்து
இந்த மன வளர்ச்சி குன்றியதும் இவங்க புதுசாகவும் ஒரு கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அண்ணா மூடி திறக்கல.
அதையும் பார்க்கணும். இங்கே இருக்கிற நிலைமை வந்து ரொம்ப சுகாதாரம் கம்மியான நிலைமையில தான் நாங்கள் இங்கே இருக்கோம்.
யாரையும் வாய மூடி இங்க பேசிட்டு இருக்காங்க.
அதனால் இதை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன உதவிகள் முடியுமோ எல்லார் வழியாகவும் முயற்சி பண்ணி நாங்கள் எடுக்கணும். இப்போ அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இந்த இடங்களை கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் வாங்க.
தூக்கிட்டு வா.
ஓகே.
ஒரே நிமிஷம். நீங்கள்
நீங்கள் எதை சொல்லுங்கள்,
இங்க நாங்க பள்ளியில வந்து கோகுலம் மனவளர்ச்சி குன்றிய கடந்த இருபத்தாறு வருஷமா வச்சிருக்கோம். எங்க மாமா இவங்கெல்லாம் தான் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களாம் மரணம் அடைஞ்சதுனால இப்போ நான் வந்து அதை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து சொந்தமா கோகுலத்துக்காக கட்டடம் வந்து கட்டிட்டு இருக்கோம். உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
என்னென்ன உதவிகள்?
பழைய பழைய துணி, உணவுக்கு ஏதாவது பொருட்கள் எங்க கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுக்கலாம்.
இந்த எலக்ட்ரிக்கல் ஃபேன்,
மரு
இங்கே மொத்தம் எத்தனை பேர் இருக்கு?
லைட்டிங்.
எத்தனை பேர் இருக்காங்க?
மருந்து உதவி, ஃபேனு, லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு இந்த மாதிரிலாம் எங்களுக்கு புது கட்டடத்துக்கு தேவைப்படுது.
எத்தனை பேர் இருக்காங்க?
அந்த மாதிரி உதவிகளும் எங்களுக்கு பண்ணி கொடுங்க.
இல்லை, இங்கே எத்தனை பேர் இருக்காங்க?
மொத்தம் இப்போ இப்போதைக்கு இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. நாங்கள் கட்டடம் கட்டுறதுனால ஒரு பன்னெண்டு பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
அவங்க சொல்லுவாங்க.
மொத்தம் ஒரு ஸ்ட்ரென்த் வந்து எங்களுக்கு பன்னெண்டு பேர் இருப்ப ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க.
ஐம்பது.
இப்போ நாங்கள் வந்து கட்டடம் கட்டி இருக்கிறதுனால இதெல்லாம் பிரிச்சுட்டோம். பிரிச்சுட்டு நீங்கள் புது கட்டடத்தையும் இப்போ பார்த்துட்டு எங்களுக்கு உதவி பண்ணி கொடுங்க.
நீங்கள் இந்த இந்த இடத்துல நீங்கள் கட்ட
இப்போதைக்கு எங்களால் கீழே இருக்கிற பசங்களை மட்டும் இறக்கி இருக்கோங்க. மேலே வந்து முடியாத பசங்களாம் இருக்காங்க. அதனால கொஞ்சம் கீழே இருக்கிறவங்க.
அப்படி நீங்கள் இங்கே இருக்கிறது சொல்லிடுங்க. இதுதான் பழைய ஷெட்டுன்னு.
இதெல்லாம் பழைய ஷெட்டுங்க. இதெல்லாம் பழைய ஷெட்டு. இதெல்லாம் வந்து அங்கே போடுறதுக்காக பிரிச்சிருக்கோம். இந்த பிரித்த ஷீட்டை நீங்கள் அங்கே போட்டிருக்கிறத பார்க்கலாங்க. அங்கே போனீங்கன்னா அங்கே போட்டிருக்கிறத பார்க்கலாம். இது வந்து எழுபத்தி ரெண்டு வருஷம் பில்டிங்க. இப்போ புதுசாக கட்டடம் கட்டிட்டு இருக்கோம். அதுக்கு
உன் பேர் என்ன?
அவங்க பேச
உங்களாம் உங்களுக்குலாம் யாரும் இல்லையா?
அவங்க பதினஞ்சு பேர்
ஆமாம்.
அவங்க அம்மா அப்பா கார்டியன் இருக்கவங்க அனுப்பிச்சு வச்சுக்கோங்க. இவங்களுக்குலாம் யாரும் இல்லை. ரேவதி, அமைதியா இருக்க சொன்னா கேட்காதா?
யாரோ கூப்பிட்றாங்க.
அப்படியா? உங்க பையன் ஆடு மேய்க்கிற பையன்.
இது அவங்க அப்பா.
சின்ன பையனா பெரிய பேர் என்ன?
நீ ஆடை ரோட்டுக்கு போய் இந்தா இங்க இருக்கு பாருங்க, ஆடை மட்டும்
என்னை பார்த்து.
இதை கிளீன் பண்ணுங்க.
வெயில் காலத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும்.